உக்ரைனுக்குள்ள எல்லா வகையிலையும் ரஷ்யா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உதாரணமா பெரிய அளவு ரஷ்யாவுக்குள்ள இவர்கள் ஒரு சேட்டையை ரொம்ப காலமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ஹை வேல்யூ டார்கெட்டை தீவிரவாதிகளை கொல்ற மாதிரி, அதாவது தீவிரவாதிகள் பொதுமக்களையோ உயர் அதிகாரிகளையோ அரசியல் தலைவர்களையோ கொல்ற மாதிரி உக்ரைனோட உளவுத்துறையே செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த வேலையை. இப்ப அதே வேலையை ரஷ்யாவும் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. உக்ரைனுக்குள்ள முக்கியமான ஆள், ஜெலன்ஸ்கி டீம்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆள்ல கார் வெடிகுண்டு மூலியமா தட்டி தூக்கிட்டார்கள். ஏறக்குறைய இது ஒரு பெரிய அதிர்ச்சியா உக்ரைன் பதிவு பண்ணுது. எதுக்கு அதிர்ச்சி? நீ செஞ்சதை அவன் திருப்பி செய்யறான். உன்னை களத்துக்குள்ள சந்திக்க தானே ஊரு பூரா ஆயுதத்தை வந்து கொட்டுனான், உலக சூழ்நிலையவே ரெடி பண்ணி தந்தான். ஆனா களத்துக்குள்ள என்ன பண்ணுச்சு உக்ரைன் ராணுவம்? ஒண்ணுமே பண்ணலைங்கிறனால தான் இவ்வளவு பெரிய பேக் ஃபெயிலியர். அந்த காலகட்டத்துல அந்த ரிசோர்சஸையும் அந்த தகவல்களையும் தூக்கிட்டு போய் ரஷ்யாவுக்குள்ள வச்சு ஆப்ரேட் பண்ணார்கள். தீவிரவாதம் மாதிரியே ஆப்ரேட் பண்ணார்கள். தட்டி தூக்குனதுலாம் யாரு அப்படின்னு பார்த்தா ரொம்ப பெரிய ஆட்கள் தான் ரஷ்யாக்குள்ள. ஆனா நேரடியா இராணுவ பின்புள்ள உள்ள ஆட்களான்னு கேட்டா கிடையாது. அங்க உள்ள மத குருமார், அவருக்கு வச்ச டார்கெட்டு அவர் பொண்ணு மாட்டிக்கிச்சு. அடுத்து வந்து ஒரு மிலிட்ரி பிளாகர் உக்ரைன் நியூஸை பத்தி சொல்றார் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவர், அதுக்கடுத்து 2 இராணுவ உயர் அதிகாரிகள். ஆனா அவர்கள் களத்துக்குள்ள ஆப்ரேட் பண்ற ஆட்கள் கிடையாது, ரஷ்யாவுக்குள்ள இருந்து இராணுவ ரீதியா ஆப்ரேட் பண்ற ஆட்கள். இவர்களை தான் தட்டி தூக்க முடிஞ்சுச்சு. இப்ப ரஷ்யாவும் அதே சேட்டையை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தீவிரவாத செயலை புட்டின் செஞ்சுட்டாரு, அவர் கூட உலக நாடுகள் உட்கார்ந்து பேச முடியுமா அப்படிங்கிறாரு. உலக நாடுகள் தான் தினந்தோறும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, அண்ணன் அமெரிக்கா நாள்தோறும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, அப்ப என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத இவர் தெளிவா இந்த பேச்சுவார்த்தையை நோக்கி ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கு தான் போறாரே ஒழிய வேற ஒன்றும் உருப்படுறதுக்கான ஒரு அறிகுறியும் இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். ரஷ்யா வச்சு செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நாங்க பெரிய அளவுல முக்கியமான ஆட்களை குறி வச்சு தூக்க போறோங்கிறத காட்டிட்டார்கள். அதுக்கடுத்த விஷயமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, ரொம்ப காலமாவே பெரிய அளவு தாக்குதலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார்கள். ஆனா இப்ப தாக்குதல்கள் அப்படிங்கல ரஷ்யா பெரிய அளவு இந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு அப்படின்னு முதல் உடன்பாடு யாருமே அபிஷியலா சொல்லலை. ஆனா வந்த தகவல்கள் அப்படிங்கிறது முக்கியமான இடங்களை தாக்கக்கூடாது, வான்வெளி வழியா பெரும் தாக்குதல்கள் கூடாது அப்படிங்கிறதான். ஆனா அந்த பெல்ட்டை கணிசமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். எப்படி பண்றார்கள் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஜெலன்ஸ்கி சம்பந்தப்பட்ட இடங்கள் அப்படிங்கிறத டார்கெட் பண்றார்கள். அதாவது அவர் பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, இதெல்லாம் ஜென்ரலான டார்கெட்டு. இப்ப அவர் ஓடி ஒளியக்கூடிய இடம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடங்கள் அது மூன்றாவது வகையான டார்கெட்டு. தலைவனோட மறைமுகமான சில வழிகள்ல சொத்து சேர்த்திருக்க இடங்கள் அது உக்ரைனுக்குள்ள அப்படின்னு நினைக்கக்கூடிய இது, அவரோட பினாமியா செயல்படக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய பகுதி, இந்த மாதிரி பகுதிகளை டார்கெட் வச்சு தட்டி தூக்குறார்கள். முழுக்க முழுக்க உக்ரைன் முழுவதும் தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு லார்ஜர் பிக்சர். களம், யுத்த களம் பிடிக்க வேண்டிய நிலங்களை பிடிக்கிறதுக்கு தாக்குதல் அப்படிங்கிறது அதுக்குள்ள உள்ள ஒரு பிக்சரா வச்சுக்கிறார்கள். அதுக்கும் மைனூட்டா போய் ஜெலன்ஸ்கி சார்ந்து ஏறக்குறைய ஜெலன்ஸ்கியோட மூமெண்ட், அது அவரோட மூமெண்ட்டாகவும் எடுத்துக்கலாம், அவரோட அசட்டுகளோட மூமெண்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இதை மட்டுமே உக்ரைனுக்குள்ள வச்சு தட்டி தூக்குறார்கள். முழுக்க முழுக்க இதுக்கு அவர்கள் வான்வெளி தாக்குதலையே யூஸ் பண்றார்கள். யூஸ் பண்றது ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி. தப்பி தவறி நம்மளுக்கும் டிக்கெட்டை கழிச்சு கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதை இப்படியே போய் சொல்ல முடியுமா? நேரா எங்க வராரு அப்படின்னா, பேச்சுவார்த்தையில ஒத்துக்கிட்டதை மீறுறார்கள் அப்படின்னு. பேச்சுவார்த்தை நடந்ததே நீ சொல்லலையேயா, பேச்சுவார்த்தைக்குலாம் நான் எப்படி பேச முடியும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன பேச்சுவார்த்தையில ஒத்துக்கிட்டதை மீறிட்டார்கள் அப்படின்னு இன்னொரு பக்கம் கம்ப சுத்தி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி விலகி ஓடுறார்கள். ஆனா இந்த ஜெலன்ஸ்கியை குறி வச்சு தாக்குறது, அவர் மூமெண்ட்டை குறி வச்சு தாக்குறதுல அவர் மாட்டிக்கிறது இல்லை. இப்போ வரையும் அவர் தான் பேட்டி தான் குஷியா உட்கார்ந்து ஜம்முன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை சார்ந்த ஆட்களும் அப்பாவி பொதுமக்களும் நிறைய மாற்றார்கள். இதுதான் இப்ப பிரச்சனையாகுது. மீண்டும் இவரால ஏகப்பட்ட பொதுமக்கள் பலியாகிறார்கள். ஏன் அப்படின்னா இதெல்லாம் டேஞ்சர் ஜோனே இல்லாத பகுதிகள் தான் இப்ப ஜெலன்ஸ்கியோட மூவ்மெண்ட் உள்ள பகுதிகள்லாம். இங்க தாக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்பி திரியிற மக்கள் மத்தியில போய் ஒரு தாக்குதல் நடந்துருது. இதுக்கு யாரு காரணம்? ரஷ்யா, புட்டினோட கோர முகம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தா கதை முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் அண்ணன் ஜெலன்ஸ்கி மட்டும்தான். அவரை குறி வச்சு நகர்ந்தா மட்டும்தான் இந்த விஷயம் முடிவுக்கு வரும். இதை நம்ம சொல்லலை, அண்ணன் அமெரிக்காவே சொல்லிட்டான். ஜெலன்ஸ்கி என்னைக்கு ஒத்துக்கிறாரோ அன்னைக்குதான் இது சட்டுன்னு முடியும் அப்படின்னும். அமெரிக்கா ரஷ்யா சமத்து பிள்ளைங்க, நாங்க ரெண்டு பேரும் சமத்து பிள்ளைங்க, இல்ல திருட்டு பிள்ளை ஜெலன்ஸ்கி அப்படின்ட்டாங்க. என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, ஆமா சொன்னதை கொஞ்சமாச்சும் ஒத்துக்கணும்ல, அதுதான் ஒத்துக்க மாட்டாரு, டக்குன்னு நீங்க நிறுத்திட்டா முடிஞ்சு போயிருமே அப்படின்னு கேட்டா, நான் அண்ணன் அமெரிக்காடா, எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சகுனி வேலையை காட்ட தானே செய்வேன், என்னோட மூமெண்ட் எல்லாத்தையும் நீங்களாம் ஸ்மெல் பண்ண முடிஞ்சா நான் எப்படி அண்ணன் அமெரிக்காவா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சப்ளையா அவர்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார்கள். அந்த சப்ளை பின்னாடி தான் ரஷ்யா அமெரிக்காவோட ஒட்டுமொத்த ஆட்டமும் இருக்கு. அந்த ஆட்டத்துல எந்த நாடுகள் சிதறப்போகுது அப்படிங்கிறதா உச்சகட்ட கிளைமேக்ஸா இருக்கும். நன்றி, வணக்கம்.